ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழர் வந்து 2200 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள் பயன்படுத்திய பொருட்களை பற்றி சொல்லுவோமா? இந்த வரலாறு, தமிழ் வரலாறு கதை பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்கணுன்னா ஒரு ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம வரலாறுல கதை பார்ப்போம். நம்ம தமிழருக்கு வந்து 2200 ஆண்டுகளுக்கு முன்னாடி பயன்படுத்திய பொருட்களையும் பார்ப்போம். என்ன பொருட்கள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, இது எங்கே கண்டுபிடிக்கிறாங்க? மதுரையிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலான சிவகங்கை மாவட்டத்தில் கீழடி அகழ்வாராய்ச்சி தோண்டியிருக்காங்க. ஒரு 40 குழிக்கு மேலே தோண்டியிருக்காங்க பார்த்துக்கோங்க. அங்கே தோண்டினதில் தமிழர் வாழ்ந்த மக்கள் வந்து ஏகப்பட்ட பொருள் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பொருட்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்ன பொருள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, சிலப்பதிகாரம், பரிபாடல், மதுரை காஞ்சி, இந்த மூணு இதுலேயும் இந்த மூணு நூல்லையும் குறிப்பிட்ட எழுத்திருப்பாங்கல்ல, அந்த எழுத்துக்கள் இந்த கல்வெட்டில் இருக்குது. ஒரு 600 கல்வெட்டு இங்கே கிடச்சிருக்கு. இந்த இதில் 600 கல்வெட்டு கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் முத்து மணி மாலை அது கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பெண்களின் கொண்டை ஊசி, கொண்டை ஊசி அப்பவுமே பயன்படுத்தியிருக்காங்க பார்த்துக்கோங்க. பெண்கள் விளையாடிய சதுரங்க காய்கள், அப்புறம் வந்து தாயக்கட்டை, தாயக்கட்டையெல்லாம் அப்போ உருட்டி விளையாண்டுருக்காங்க. இப்போ வந்து அதெல்லாம் கிடையாதுங்க. 4 பேர் இருந்தாலுமே ஒரு ஏதாவது பேசணும் வச்சோம் அப்படின்னா கிடையாது. என்ன பண்ணுவாங்க 4 பேர் இருந்தால்? முதல்ல ஏதாவது பழைய கதையை பேசுவாங்க, சிரிப்பாங்க, வைப்பாங்க. இப்போ அப்படிலாம் இல்லை. இப்போ அந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னா ஸ்கூலில் தான் பார்க்க முடியும். ஏன்னா ஸ்கூலில் வந்து மொபைல் அலௌடு கிடையாது. 4 பேர் இருந்து பேசுவோம், வைப்போம், அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உள்ள கட்டங்கள் தாண்டி போகும்போது 4 பேர் இருந்தாலும் செல்லை பார்த்துட்டு அவன் பாட்டு இப்படி தலையை குனிஞ்சிட்டு இருப்பான். இதுதான் இப்போ உள்ள காலத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் குழந்தைகள் என்ன விளையாண்டுருக்காங்க? சுடுமண் பொம்மைகள் விளையாண்டுருக்காங்க. இப்போ உள்ள காலத்தில் பார்க்கும்போது குழந்தைகள்லாம் நம்ம வந்து முதல்ல ஒரு கதையை சொல்லுவாங்க. வேற நிலாவை பாரு, வெள்ளைக்காக்காவை பாரு, சாப்பாடு ஊட்டுவாங்க. அந்த மாதிரி கதைகள் சொன்னு அங்கே பாரு போலீஸ் வரான், சாப்பிடு, இல்லைன்னா போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவான், அந்த மாதிரிலாம் கதையை சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் என்ன கதை அப்படின்னா, செல்லை கையில் கொடுப்பாங்க. செல்லையில் அப்படியே செல்லை அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும். அம்மா அப்படியே சாப்பாடு ஊட்டிடுவாங்க, அவங்களுக்கு வேலை மிச்சம் அப்படின்ட்டு. ஆனால் முதல்ல உள்ள காலத்தில் எப்படி விளையாண்டுருக்காங்க? 2200 ஆண்டுகளுக்கு முன்னாடி சுடுமண் பொம்மை, குழந்தைகளுக்கு சுடுமண் பொம்மை தான் விளையாட்டு பொருள் அவங்களுக்கு. அதை வச்சு விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வீடுலாம் கட்டியிருக்காங்க. நம்ம படத்தில் பார்க்கும்போது எங்கேயோ ஒரு குடிசையில் இருக்காங்க, பழைய காலத்தில் இப்படி தான் இருந்திருப்பாங்க போல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அப்படி இல்லை. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 2200 ஆண்டுகளுக்கு முன்னாடி செங்கலை வச்சு, சுடுமண் செங்கலை வச்சு, முத்திரை பதிக்கப்பட்ட சுடுமண் செங்கலை வச்சு வீடு கட்டியிருக்காங்க. அதில் ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு குளியல் அறையெல்லாம் வச்சு அந்த காலத்தில் இருந்திருக்காங்க நம்ம மக்கள். சரியா? அதுக்கப்புறம் இது ஓட பானை கிடச்சிருக்கு. பானையில் வந்து 18 எழுத்து உடைய, தமிழ் எழுத்து உடைய ஒரு பானையெல்லாம் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் இரும்பு, செம்பு, நம்ம அம்பு விடுறது, எதிரி வந்தாச்சுன்னா விலங்கினங்கள், நம்ம விலங்கினங்கள் ஏதாவது வந்துருச்சுன்னா அட்டாக் பண்ணுறதுக்கு வந்துச்சுன்னா சுட்டு கொல்லுவாங்க. முதல்ல நம்ம தமிழருடைய மொத மெயின் இதே வேட்டை தான், வேட்டையாடுதல். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உணவுக்கு வந்து வேட்டையாடி மக்கள் முதல்ல சாப்பிட்ருக்காங்க, சரியா? அதனால வேட்டை வந்து முதல்ல உள்ள காலத்திலேயே இருந்து இருக்குது. அதனால அந்த அம்புகள் அதெல்லாம் வச்சுருந்துருக்காங்க பார்த்துக்கோங்க வேட்டையாடுறதுக்கு. அதுக்கப்புறம் ஆணிகள், எழுத்து ஆணிகள். இப்போ நமக்கு பேனா அந்த மாதிரி நிறைய பொருள் கிடைக்கும்போது இப்போ வந்து தொழில் துறை ரொம்ப வந்து அதிகமாக வளர்ந்துருக்கு. அந்த அளவுக்கு வளர்ச்சி இருந்தாலும் அப்போ உள்ள காலத்தில் அந்த எழுத்து ஆணிகளை வச்சு எழுதி வச்சுருந்துருக்காங்க. அப்போ உள்ள காலத்தில் அந்த நம்ம இப்போல்லாம் சொல்லுவாங்க, அப்போ உள்ளத்தில் வந்து நம்ம படிப்பறிவுலாம் அந்தளவுக்கு கிடையாது அப்படின்ட்டு. படிப்பறிவுலாம் ஏகப்பட்ட படிப்பறிவு இருக்குது நம்ம இதில். நம்ம தமிழர்கள் வந்து ஏகப்பட்ட பேர் படிப்பறிவில் இருந்திருக்காங்க, கணக்கர் இருந்திருக்காங்க, வணிகர் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சொல்ல போனால் 30 பெண்பாற் புலவர்கள் இருந்திருக்காங்க. பெண் கல்வியை பற்றி அப்போவுமே நம்ம ஆட்கள் வந்து பெண்கள் இந்த அளவுக்கு படித்து இருந்திருக்காங்க அப்படிங்கிறது அப்போ உள்ள காலத்தையும் நமக்கு இருக்குது. அதனால 30 பெண்பாற் புலவர்கள் அப்பயுமே இருந்திருக்காங்க. அதனால இது வந்து என்ன கருத்து சொல்ல வாரேன் அப்படின்னா, பெண்கள் அப்போவுமே படித்து ஒரு எப்படி சொல்கிறது, ஆண்கள் தான் படிக்கணும் பெண்கள் படிக்கணும் அப்படின்னு கிடையாது. அந்த காலத்திலே பெண்கள் படித்து கல்வி கேள்வி அறிவுகளில் சிறந்து விளங்கியிருக்கிறார்கள் பெண்கள். ஓகேவா? நம்ம அடுத்த பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய பொருட்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. வேறு தொல்லியல் பொருட்கள் வந்து 5300 தொல்லியல் பொருட்கள்லாம் அந்த ஆராய்ச்சியில் கிடச்சிருக்கு. இந்த இதை நீங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையிலேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலான கீழடி அகழ்வாராய்ச்சி. அந்த லொக்கேஷனில் நீங்கள் போனீங்கன்னா அங்கே நிறையா பொருட்கள் தோண்டி எடுக்கப்பட்ட பழைய வரலாறுக்கான கதை பிடிக்கும். வரலாறு வந்து எப்படி இருந்திருக்காங்க அப்படிலாம் பார்க்கணும்னு ஆசை அப்படின்னா நீங்கள் அங்கே போகும்போது கிடைக்கும், அதெல்லாம் பார்க்கலாம். இப்படி இப்படி இருந்திருக்காங்க, என்னென்ன பொருளை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். சரியா? அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா மக்களாகிய நீங்கள் இந்த இதெல்லாம் போய் பார்க்கணுன்ட்டு தாழ்மையோட கேட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க எனக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஆனால் அப்போனா நீங்கள் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு எத்தனை பேர் ஃபுல்லாக பார்த்துருக்கான், நம்மளுடைய ஸ்பீச்சை கேட்டு நம்மளுடைய வரலாறு கதையை கேட்டு எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்ட்டு, நம்ம ஃபேமிலி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்ட்டு நான் தெரிஞ்சிருக்கணும். அதனால ஒரு லைக்கை மட்டும் ஃபுல்லாக பார்த்தவங்க போடுங்க. நான் நன்றி.